அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் அனைவரும் வாழ்க்கையில் அல்லாஹ்வை நம்பி பல அமல்களை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். துஆ செய்கிறோம், தொழுகையை பிடித்துக் கொள்கிறோம், திக்ர்களை ஓதுகிறோம். ஆனால் சில நேரங்களில் மனதில் ஒரு கேள்வி எழும். இத்தனை அமல்கள் செய்கிறோம், ஆனாலும் ஏன் சிரமங்கள் குறையவில்லை, ஏன் பிரச்சனைகள் தொடர்கின்றன, ஏன் தடைகள் உடையவில்லை என்று. இதை அனுபவிக்காதவர் யாரும் இல்லை. வேலை, கடன், குடும்ப பிரச்சனை, உடல்நலம், மன அழுத்தம் என ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சோதனை. அந்த சோதனை நீளும்போது மனம் உடைந்து விடுகிறது, நம்பிக்கை தளர ஆரம்பிக்கிறது. அந்த நேரத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், அல்லாஹ் ஒருபோதும் நம்மை விட்டு கைவிடுவதில்லை. சில நேரங்களில் நம் துஆவுக்கு தாமதம் இருக்கும், சில நேரங்களில் அதற்கு பதிலாக இன்னும் சிறந்ததை அல்லாஹ் தயாரித்து வைத்திருப்பான், சில நேரங்களில் அந்த சோதனை மூலமாக நம்மை உயர்த்த விரும்புவான். ஆனால் அதற்காக நாம் நின்று விடக்கூடாது. அமல்களை விடக்கூடாது. மாறாக இன்னும் உறுதியோடு பிடித்து கொள்ள வேண்டும். அப்படி சிரமங்கள் நீளும்போது, தடைகள் தொடரும்போது, உலமாக்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு மிக சக்தி வாய்ந்த ஆயத்து இருக்கிறது. இந்த ஆயத்தை தொடர்ந்து ஓதும்போது அல்லாவின் அனுமதியால் அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும், முடங்கிய காரியங்கள் சீராகும், எதிரிகளின் தீங்கு விலகும், மனச்சுமை குறையும். இது ஒரு சாதாரண வாசகம் அல்ல, அல்லாவின் வார்த்தை. அந்த ஆயத்து என்னவென்றால்,
فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين. فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين.
இந்த ஆயத்தின் பொருள் என்னவென்றால், அநியாயம் செய்தவர்களின் அடிப்படை முற்றிலும் துண்டிக்கப்பட்டது, எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனான அல்லாஹ்வுக்கே உரியது என்பதாகும். இது அநியாயத்தை வேரோடு அறுக்கும், தடைகளை உடைக்கும், தீங்குகளை தூரமாக்கும் ஒரு ஆயத்து. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் தொடர்ந்து சில அமல்களை செய்து வருகிறீர்கள், ஆனால் இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை என்றால் அந்த அமல்களை விட்டுவிடாதீர்கள். அதே நேரத்தில் இந்த ஆயத்தையும் உங்கள் நாளந்தோறும் அமலில் சேர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக குடும்பமாக ஒன்று சேர்ந்து ஒரு அமலை செய்து வருகிறீர்கள் என்றால், அதோடு இந்த ஆயத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள். கணவன், மனைவி, பிள்ளைகள் என அனைவரும் மனமொத்து படித்து வந்தால் அதன் பரக்கத் இன்னும் அதிகமாகும். இந்த ஆயத்தை நீங்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் கட்டாயம் படிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களால் எவ்வளவு முடிகிறதோ அந்த அளவுக்கு அதிகமாக ஓதுங்கள். காலை நேரம், இரவு நேரம், தொழுகைக்குப் பிறகு, மனம் நொறுங்கிய நேரம், கண்ணீர் வரும் நேரம், எந்த நேரமாக இருந்தாலும் இந்த ஆயத்தை ஓதலாம். முக்கியமானது எண்ணிக்கை அல்ல, மனநிலை. முழு நம்பிக்கையுடன், யா அல்லாஹ், நீ தான் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடியவன் என்ற உணர்வோடு ஓதுங்கள். நீங்கள் எந்த தேவைக்காக இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டு இருக்கிறீர்களோ அந்த தேவையை உங்கள் மனதில் தெளிவாக நினைத்து கொள்ளுங்கள். கடன் பிரச்சனையா, வேலை பிரச்சனையா, திருமண தாமதமா, குடும்ப சண்டையா, நோயா, மன அழுத்தமா, எது இருந்தாலும் அல்லாஹ்விடம் அதை சொல்லுங்கள்.
வார்த்தைகளாக சொல்ல முடியவில்லை என்றாலும் உங்கள் உள்ளத்தின் வலி அல்லாஹ்க்கு தெரியும். இந்த ஆயத்தை தொடர்ந்து ஓதும்போது அந்த ஆயத்தின் பரக்கத்தால் பிரச்சனைகள் மெதுவாக தூரமாகும், தடைகள் உடையத் தொடங்கும், நம்பிக்கை மீண்டும் பிறக்கும். பலர் நினைப்பார்கள், நான் இத்தனை நாளாக துஆ செய்கிறேன், இன்னும் பதில் இல்லை என்று. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாவின் தாமதம் மறுப்பு அல்ல. சரியான நேரத்தில் சரியான முறையில் நமக்கு நல்லதாகவே அவன் தருவான். அந்த வரைக்கும் நாம் அவனை பிடித்து கொள்ள வேண்டும். இந்த ஆயத்து அதற்கான ஒரு மிகச் சிறந்த வழி. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த அமலை நீங்கள் மட்டும் செய்து நிறுத்தி விடாதீர்கள். இதை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தினருக்கு, நண்பர்களுக்கு, சிரமத்தில் இருப்பவர்களுக்கு பகிருங்கள். ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை ஒளியாக இது மாறினால் அதற்கான நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இப்படியான இஸ்லாமிய பயனுள்ள அமல்கள், துஆக்கள், நினைவூட்டல்கள் தொடர்ந்து உங்களை அடைய இதுவே ஒரு சிறிய ஆதரவு. அல்லாஹ் நம்மனைவரின் சிரமங்களையும் நீக்கி நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையை பரக்கத்தால் நிரப்புவானாக. ஆமீன்.